ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் BHARAT BENZ டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பன்னிரெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கரண்டில் இருக்குது. அதாவது வார அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு ஒன்றாந்தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கரண்டில் இருக்குது. அடுத்த வருஷம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு முப்பதாம் தேதி ஒன் ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை கரண்டில் இருக்குது, செப்டம்பர். வண்டியோட பெர்மிட்டு இருபத்தொம்பதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதாத்த வருஷம் ஜூலை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வரை பெர்மிட்டு கரண்டில் இருக்குது. வண்டியோட பியூசிசி பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வண்டியோட பியூசிசி வார டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியை வேலூரில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட பத்து டயருமே ஒரிஜினல் தான். பத்து டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. தொட்டி, கேபினு, இன்ஜினு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். தொட்டி கல்லோடாத தொட்டி தெளிவாக இருக்கும். கேபினு, இன்ஜின் எல்லாமே பக்கா கண்டிஷனில் தெளிவாக இருக்கும். வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Two lakhs and twenty five thousand kilometre தான் ஓடி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு பத்தொம்பது லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது நைன்டீன் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். பத்தொம்பது லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. நைன்டீன் லேக்ஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த பத்து வீல் BHARAT BENZ டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.